என்ன ஆகப் போகிறது அக்டோபர் ஏழாம் தேதி? உலக நாடுகள் முழுவதும் பதற்றம். கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் தீவிரவாதிகள் இஸ்ரேலினுள் புகுந்து நூற்றுக்கணக்கானோரை பணய கைதியாகவும் ஏராளமானோரை கொன்றும் குவித்தனர். அதுமுதல் இஸ்ரேல் முதலில் காசாவில் உள்ள ஹமாஸ் தீவிரவாதிகள் மீதும் பின்பு லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா போராளிகள் மீதும் தாக்குதல் நடத்தி வருகின்றது. இதில் ஏராளமான போராளிகளும் பொது மக்களும் கொல்லப்பட்டு வருகின்றனர். ஏறத்தாழ ஹமாஸ் போராளிகளை கட்டுக்குள் கொண்டு வந்த இஸ்ரேல் இப்பொழுது தனது தாக்குதலை முழுமையாக லெபனான் ஹிஸ்புல்லாஹ் மீது தொடுத்து வருகின்றது. இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து ஈரான் கடந்த வாரம் இஸ்ரேல் மீது ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. இதில் கடும் கோபம் அடைந்த இஸ்ரேல் ஈரானுக்கு கடும் எச்சரிக்கையும் கண்டனத்தையும் தெரிவித்தாலும் உடனடியாக பதில் தாக்குதலை நடத்தவில்லை. இஸ்ரேல் மீதான ஈரானின் தாக்குதலை அமெரிக்க கண்டித்தது. இந்த நிலையில் வரும் அக்டோபர் ஏழாம் தேதி ஹமாஸ் தாக்குதலின் முதலாம் ஆண்டு தினம் வருவதால் அந்த நாளில் இஸ்ரேல் தனது தாக்குதலை ஈரான் மீது ஆரம்பிக்கும் என்று உலக நாடுகள் நினைக்கின்றன. அப்படி இஸ்ரேல் தாக்குதலை தொடங்கினால் அது மூன்றாம் உலக போருக்கான துவக்கமாக கூட இருக்கும் என்று உலக நாடுகள் அச்சம் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா வரும் பட்சத்தில் ஈரானுக்கு ஆதரவாக ரஷ்யா மற்றும் சீனா வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அவ்வாறு நடந்தால் அது மூன்றாம் உலக போருக்கு வழிவகுக்கு. உலகம் பெரும் அழிவை சந்திக்கும். இஸ்ரேலும் ஈரானும் பெரும் ஆயுத பலம் கொண்ட நாடுகள். அவற்றுடன் உலக வல்லரசுகள் இரண்டு அணிகளாக சேர்ந்து போரிடும் போது அது உலக அழிவிற்கு வழிவகுக்கும் என்று பல நாட்டு தலைவர்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர். இஸ்ரேல் ஹிஸ்புல்லாஹ் மீது நடத்தும் தாக்குதலை உடனே நிறுத்த வேண்டும் என்று ஐ நா அமைப்பு கூறியுள்ளது. இஸ்ரேல் அதை பொருட்படுத்தாமல் தனது தாக்குதலை தொடர்ந்து வருகின்றது. அக்டோபர் ஏழாம் தேதிக்கு பிறகே போர் எதை நோக்கி செல்லும் என்பது தெரியவரும். அன்று இஸ்ரேல் ஈரானின் மீது தாக்குதலை துவங்கினால் அது உலக பேர் அழிவிற்கு வழிவகுக்கும் என்பது மட்டும் நிதர்சனம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ப்ளீஸ்.